தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இதற்கு முன்பு நாம் பார்த்துருப்போம், நாடாளுமன்ற தேர்தலும் போது நம்மளுடைய காடவன் அப்படிங்கிற வலையொலியாக இருக்கட்டும், அதற்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா அக்கா காளியம்மாள் அவர்களுடைய சேனலாக இருக்கட்டும், பற்றவை அப்படிங்கிற அந்த சேனலாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே தொடர்ச்சியாக வந்து தேர்தலின் போது வந்து பார்த்து பார்த்து முடக்கினார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். அதற்கு பின்பு நம்ம இரண்டு சேனல் தொடங்கினோம், அதையுமே வந்து முடக்கப்பட்டது அப்படிங்கிறதையுமே நம்ம பார்த்தோம். ஸோ இப்படி இந்த வரிசையிலே இப்போ திரும்பவும் இந்த இடைத்தேர்தலும் போது நம்மளுடைய தமிழ் தேசிய வலையொலிகளை பார்த்து மீண்டும் முடக்கியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத ஒரு அதிர்ச்சி அளிக்கின்ற, ஒரு வருத்தம் அளிக்கிற ஒரு செய்தியாக தாங்க இருக்குது. ஆனால் ஐ மகிழன் அவர்களுடைய ஐ வலையொலி குறித்து எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ் தேசிய அரசியலாக இருக்கட்டும், அதே போல் வரலாறு சார்ந்த பல விடயங்களாக இருக்கட்டும், தமிழக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த மிக முக்கியமான ஒரு சேனல் அப்படின்னு கூட எடுத்துக்கலாமே. ஆனால் மகிழன் அவர்கள் அப்படிலாம் வந்து மக்கள்கிட்ட எவ்வளோ எளிமையாக கடத்த முடியுமோ அவ்வளோ எளிமையாக வந்து கடத்துவார். வரலாறு சார்ந்த பல விடயங்களையும் எப்படியாவது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஆர்வமுடைய ஒரு நபருங்க. ஸோ அவருடைய சேனலுமே வந்து 100K தாண்டி போயிட்டு இருந்த ஒரு தமிழ் தேசிய சேனல், அதுவுமே முடக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இப்படி இன்னொரு சேனலை பார்த்தோம் அப்படின்னா ரகசிய ஒற்றன், அது குறித்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ் தேசிய அரசியலாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சி சார்ந்த பல விடயங்களாக இருக்கட்டும், ரொம்ப அப்டேட்டில் வந்து நம்மகிட்ட வந்து கொண்டு போய் சேர்த்த ஒரு சேனலாக தான் வந்து ரகசிய ஒற்றனும் இருக்கிறது. அந்த சேனலுமே வந்து தற்போது சூழலில் முடக்கப்பட்டிருக்குது. அந்த சேனலுடைய ஓனராக இருக்கிற ஆனால் ஹெட்மேன் அவர்கள் கூட வந்து சற்று முன்பு தான் வந்து அம்மா இனியவள் ரஜினி அவர்களுடைய சேனலில் போயிட்டு ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார். அதை பார்த்து முடிச்சுட்டு வெளியில் வரேன், அம்மா இனியவள் ரஜினி அவர்கள் இந்த பதிவு ஒன்று பண்ணியிருந்தாங்க. ரகசிய ஒற்றனுமே வந்து முடக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி அது மூலமா பார்க்க முடிந்தது. இரண்டுமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக தானே இருக்கிறது. தேர்தல் வந்துட்டா எப்படியாவது நம்மளுடைய சேனலை முடக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு பார்வையிலே இருக்கிறார்கள் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ இதற்கான காரணம் எடுத்து பார்க்கும்பொழுது ஈழம் அப்படிங்கிற வார்த்தையை அவர்கள் பதிவு பண்ணிவிட்டார்கள், அதனால் முடக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதுலாம் வந்து பதிவாக வருகிறதுங்க. ஸோ இப்படி தொடர்ச்சியாக தேசிய தலைவர்கள் குறித்து பேசிட்டாங்க, ஈழம் குறித்து பேசிட்டாங்க அப்படிங்கலாம் ஒரு வந்து காரணத்தை முன்வைத்து தொடர்ச்சியாக வந்து தமிழ் தேசிய வலைகளை முடக்குவது அப்படிங்கிறது தொடர்ச்சி வந்து நடந்துட்டு தான் இருக்கிறது. ஸோ இது போன்ற இந்த சூழ்நிலையில் தமிழ் தேசியவாதிகள் அனைவரும் வந்து ஒரு பக்கமாக நிற்பது தான் வந்து சரியாக இருக்கும் நான் நினைக்கிறேன் மக்களே. ஐ வலையொலியுடைய புதிய சேனலுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஏன்னா அவங்க வந்து பதிவு பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு 4K தாண்டி போயிட்டு இருக்குது. அதே போல் ரகசிய ஒற்றன் புதிய சேனல் தொடங்கினார்கள், அதோடைய சேனல் லிங்க் வந்து கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உறவுகள் அனைவரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுடைய ஆதரவு கொடுப்போம். முடிந்த அளவுக்கு வந்து பல பேருக்கு வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ இதையெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க உறவுகளே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.